Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் முருகன் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஆடி கிருத்திகை என்பது திருக்கார்த்திகை நட்சத்திரத்துடன் கூடிய ஆடி மாத தினமாகும். இது முருக பகவானுக்கு பெரிதும் அர்ப்பணிக்கப்பட்டது. நாளை ஆடி கிருத்திகை தினத்தில் நாம் ஜபிக்க வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளி மற்றும் வேல்மருதம் பாடல்களை இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். ஆடி கிருத்திகை வழிபாட்டு மந்திரங்கள். ஓம் சரவண பவாய நமக. இது மிகவும் சக்தி வாய்ந்த பீஜ மந்திரமாகும். ஓம் கந்தாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் ஸ்கந்தாய நமக. ஓம் ஷண்முகாய நமக. ஓம் வேலாயுததயாய நமக. முக்கிய ஸ்லோகங்கள். தொடக்கம். வெற்றிவேல் முருகன் திருவருள், ஸ்ரீ கணபதியே துணை, வாழ்க கந்தன். முருக ஸ்தோத்திரம், பாலமுருகர் ஸ்துதி. ஓம் க்ரோம் ஸ்ரீம் ஸ்வாஹா வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய பரிபூரண கிருபா கடாட்சம் தேஹி மே சததம் ஸ்வாஹா. சுப்பிரமணிய அஷ்டகம். ஹே சுவாமிநாத கருணாகர தீனபந்தோ ஸ்ரீ பார்வதி சமுக பங்கஜ பத்மபந்தோ ஸ்ரீ சாதி தேவகண பூஜித பாத பத்ம வள்ளீசநாத மம தேஹி கராவலம்பம். தேவாதி தேவனுத தேவகணாதிநாத தேவேந்திரவந்திய மிருது பங்கஜ மஞ்சுபாத தேவர்ஷி நாரத முனீந்திர சுகீத கீர்த்தே வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். நித்யான்னதான நிரதா கில ரோகஹாரின் தஸ்மாத் பிரதான பரிபூரித பக்தகாம ஸ்ருத்யாகம பிரணவ வாச்ச நிஜஸ்வரூப வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். கிரௌஞ்சாசுரேந்திர பரிகண்டன சக்திசூல பாசாதி சத்ர பரிமண்டித திவ்யபானே ஸ்ரீகுண்டலீ சத்ருத துண்ட சிகீந்திரவாக வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். தேவாதிதேவரத மண்டல மத்தியவேத்ய தேவேந்திரபீட்டநகரம் திருடசாபஹாரின் சூரம் நிகத்ய சுரகோட்டிபிரீட்யமான வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். ஹாராதிரத்னமணியுக்தகிரீடஹார கேயூரகுண்டலலசத்கவசாபிராம ஹே வீரதாரக ஜயாமரபிருந்தவந்திய வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். பஞ்சாட்சராதிமணிமந்திரிதகாங்கதோயை பஞ்சாமிருதை பிரமுதிதேந்திரமுகைர்முனீந்திரை பட்டாபிஷிக்தஹர்யுக்தபராசநாத வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். ஸ்ரீகார்த்திகேய கருணாமிருதபூர்ணதிருஷ்ட்யா காமாதிரோககலுஷீகிருததுஷ்டசித்தம் பக்த்வா து மாமவகலாதர காந்தி காந்தியா வள்ளி சநாத மம தேஹி கராவலம்பம். சுப்பிரமணியகராவலம்பம் புண்ணியம் ஏ படந்தி த்விஜோத்தமஹ தே சர்வே முக்திமாயாந்தி சுப்பிரமணியபிரசாததः. சுப்பிரமணியகராவலம்பமிதம் பிராதருத்தாய யக் பட்டேத் கோட்டிஜன்மகிருதம் பாபம் தக்ஷணாதேவ நஸ்யதி. ஸ்ரீ முருகநாமாவளி. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஹ. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் குமாராய நமஹ. ஓம் ஷண்முகாய நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் தேவசேனாமனோகராய நமஹ. ஓம் வள்ளிமனோகராய நமஹ. ஓம் வேலாயுததராய நமஹ. ஓம் செந்திலாண்டவனே நமஹ. ஓம் பழமுதிர்ச்சோலை வாழ்வோனே நமஹ. வேல்மருதம் என்பது முருகப்பெருமானின் உன்னத வலிமையையும் வீரத்தையும் அருளையும் புகழும் பாடல்களில் ஒன்று. இது முருகனின் வேலுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித பாடலாகும். வேல்மருதம் விளங்கும் முருகா, வெற்றியின் சிம்மாசனத்தில் உறையும் வீரா, வள்ளி தெய்வானை மணாலா, வானவர் கூட்டம் வணங்கும் கந்தா, சூரனை வதைத்த சரவணபவா, துன்பத்தை அகற்றும் தூய ஒளியா, அன்பருக்கு அருளும் ஆறுமுகா, அர்ஜுனனுக்கு தோழனாய் வந்தவனே, வேலே உனது நம்பிக்கை எனக்கே வேதம் உணர்த்தும் முகமதியே, முருகா உன் பாதத்தில் துதியே, முத்தமிழ் வாழும் மொழியாய் அமர்ந்தே.